தமிழ் சினிமாவில் ரூபாய் இருநூறு கோடி சம்பளம் வாங்கும் நடிகராக இருப்பவர் தான் தளபதி விஜய். முன்னணி நடிகராக இருக்கும்போதே அதிரடியாக அரசியலில் கால் பதித்துள்ளார். விஜய் அடுத்ததாக நடிக்க இருக்கும் தளபதி அறுபத்தொன்பது திரைப்படம் தான் அவருடைய கடைசி திரைப்படம் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது தளபதி அறுபத்தொன்பது திரைப்பட பணிகள் ஒரு பக்கம் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்க அரசியல் பணியிலும் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார். கடந்த ஆண்டு விஜயின் முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடந்த நிலையில் மற்ற அரசியல் கட்சியினருக்கே இவருடைய எழுச்சி பயத்தை கொடுத்ததாக கூறப்படுகிறது. காரணம், விஜய் ஆதரித்து வந்த லட்சக்கணக்கான ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் கூடினர். கூடிய விரைவில் தன்னுடைய இரண்டாவது மாநாட்டையும் விஜய் நடத்த உள்ளதாக கூறப்படுகிறது. விஜயின் அரசியல் பணி காரணமாக அவர் குடும்பத்தின் மீது அதிக அக்கறை காட்டுவதில்லை என்கிற ஒரு வதந்தி அவ்வப்போது சமூக வலைதளங்களில் வட்டமிட்டு வருகிறது. ஆனால் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமான விஷயங்களும் நடக்கின்றன. விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் முதல் படம் இயக்குவதை உறுதி செய்த போது விஜய் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் பின்னர் தன் தந்தையை சந்தித்து ஆசி வாங்கிய புகைப்படங்கள் வெளியாகின. மேலும் விஜயின் மகன் ஜேசன் சஞ்சயை ஹீரோவாக வைத்து படம் இயக்க பல இயக்குநர்கள் தயாராக இருந்த போதும் தன்னுடைய தாத்தாவை போல் ஒரு இயக்குநராகத்தான் மாறுவேன் என அதற்கான படிப்பை வெளிநாட்டில் படித்து முடித்துவிட்டு தன்னுடைய கதையை எழுதி முடித்துள்ளார். இந்த படத்தின் கதை குறித்து சமீபத்தில் கூறிய இசையமைப்பாளர் தமன், விஜயின் மகன் எழுதிய இந்த கதையில் பெரிய ஹீரோக்கள் கூட நடிக்க ஓகே சொல்லுவார்கள், ஆனால் தன்னுடைய கதைக்கு சந்தீப் கிஷன் தான் சரியாக இருப்பார் என ஜேசன் சஞ்சய் முடிவு செய்து அவரை நடிக்க வைக்க உள்ளார். இந்த திரைப்படம் உண்மையிலேயே மிகப்பெரிய வெற்றி பெறும் என தெரிவித்தார். அதே போல ஜேசன் சஞ்சய் கதை தன்னை ஆச்சரியப்படுத்தியதாகவும் தெரிவித்தார். விஜய் மகன் இயக்க உள்ள திரைப்படத்தின் அறிவிப்பு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இவர் இயக்கும் படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிக்க உள்ள நிலையில் விரைவில் படப்பிடிப்பு துவங்கும் என கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் விஜயின் மகன் இயக்கும் படத்திற்கு அஜித் உதவுவதாக வாக்கு கொடுத்த தகவலை பத்திரிகையாளர் கூறியிருக்கிறார். படப்பிடிப்பை தொடங்குவதில் லைக்கா நிறுவனம் தொடர்ந்து காலம் தாழ்த்தி வந்த நிலையில் விஜயின் மகன் வெக்ஸ் ஆகி தன்னுடைய நலன் விரும்பியான சுரேஷ் சந்திராவுக்கு ஃபோன் செய்து வேறு ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை அணுகலாமா என்று கேட்டுள்ளார். அந்த சமயம் அஜித் அவர் அருகே இருந்த நிலையில் யாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. விஜயின் மகன்தான் கூறியிருக்கிறார். போனை வாங்கி நலம் விசாரித்த அஜித், உன்னுடைய படத்திற்கு என்ன உதவி வேண்டுமானாலும் செய்கிறேன், வேறு தயாரிப்பு நிறுவனத்தை அணுகலாமா என கேட்டுள்ளார். பின்னர் லைக்கா சஞ்சயிடம் பேசியதாக கூறப்படுகிறது. இது பற்றி விஷயம்தான் சமூக வலைத்தளங்களில் வைரலாக போயிட்டுருக்கு. தன்னுடைய சொந்த மகனுக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாரா விஜய் சொல்லி எல்லாருமே யோசிக்கிறாங்க. அவர் நினச்சா மொத்த காசையுமே போட்டுடலாம், பட் அவன் சொந்தமாக முன்னேறணும்னு தான் தளபதி விஜய் இப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்றது இது மூலியமாக நமக்கு தெரியுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.